என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் இருபதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆறுதலுக்கு இடங்கொடாமல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு வரை. ஆறுதலுக்கு இடம் கொடாமல். அவனுடைய யோசேப்பினுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஐந்து. ரூபன் தொடக்கத்திலிருந்தே யோசேப்பை தகப்பனிடம் கொண்டு போய் சேர்த்துவிட விரும்பினான். இந்த அதிகாரத்தின் இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்கள். ரூபன் அதை கேட்டு அவனை யோசேப்பை அவர்கள் சகோதரர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாயிருந்தான். ஆனால் மீதி ஒன்பது பேரின் மனதை மாற்ற முடியாதவனாகி போனான். எப்படியோ ரூபனும் யூதாவும் யோசேப்பை கொல்ல விடாது காப்பாற்றி எகிப்துக்கு அனுப்பிவிட்டார்கள். இது தேவ சித்தம் இவர்கள் மூலம் நிறைவேறி இருக்கிறது. அடுத்து மீண்டும் யாக்கோபை ஏமாற்ற ஒரு திட்டம் தீட்டுகின்றனர். யாக்கோபு ஆட்டுத்தோலை போர்த்து தகப்பனை ஏமாற்றினான். தான் தகப்பனான போது ஆட்டு இரத்தத்தில் தோய்த்ததை பார்த்து ஏமாறுகிறான். தகப்பனை ஏமாற்றியதன் எதிர் விளைவுகளோ தாய்மாமனால் ஏமாற்றப்பட்டான். மீண்டும் தன் பிள்ளைகளாலே ஏமாற்றப்படுகிறான். யாக்கோபின் துக்கம் மிகவும் பெரியது. தான் அதிகமாய் நேசித்த மனைவியான ராகேல் அநேக நாட்களுக்கு பின் பெற்றெடுத்த மகன், மேலும் அவன் தன் முதிர் வயதிலே பிறந்ததால் அதிகமாய் நேசித்தான். அந்த நேசமே அவனது சாவுக்கு வித்தாயிற்று. யாக்கோபு புலம்பினான், வஸ்திரங்களை கிழித்து கொண்டான், இரட்டு கட்டி கொண்டான். அநேக நாள் துக்கித்து கொண்டிருந்தான். ஆறுதலுக்கு இடங்கொடாதிருந்தான். துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். மகனுக்காக தகப்பன் அழுது கொண்டே இருந்தான். இந்த சோகம் மா பெரிது. குடும்பத்தின் மகிழ்ச்சி அற்று போயிற்று. பட்சபாதம், பொறாமை, வெறுப்பு, கோபம், சதித்திட்டம், கொலை, சோகம் என்பவை குடும்ப மகிழ்வை அரித்து போடும் நச்சுப்பூச்சிகள்.
பட்சபாதம், பொறாமை, வெறுப்பு, கோபம், சதித்திட்டம், கொலை, சோகம் என்பவை குடும்ப மகிழ்வை அரித்து போடும் நச்சு பூச்சிகள். ஜெபம். தேவனே, உமக்குள் சந்தோஷமாயிருக்க என்னென்ன பண்புகள் வேண்டுமோ அவற்றை தாரும். ஆமேன்.